ஹாய், மார்க்கெட் ஏன் அனலைஸ் பண்ணணும்? நிறைய பேர் எப்படி ட்ரேட் பண்ணணுங்கிறதே தெரியாமல் பண்ணிகிட்ருக்கோம். யாரோ ஒருத்தங்க, அதாவது மார்க்கெட் மேலே பைத்தியமாக இருக்கிற யாரோ ஒருத்தங்க ஃபுல் டைம் மார்க்கெட்லேயே உட்காந்து அதையே வாட்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி நமக்கு கால்ஸ் கொடுப்பாங்க. அவங்க சொல்கிறத கண்மூடித்தனமாக என்ன இருக்குன்னே தெரியாமல் அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு அதனால் லாஸ் வருமா ப்ராஃபிட் வருமானு கூட அனலைஸ் பண்ணுறதில்ல. அப்படியே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே உட்காந்துட்டு அவங்க சொல்கிறத அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு ப்ராஃபிட் வந்தால் நீதாயா தெய்வம் அப்படின்னு சொல்கிறது, லாஸ் ஆச்சுன்னா என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்கிறது. இதையே பண்ணிகிட்டு இருந்தால் நீங்கள் எப்போ Market analyse பண்ணுவீங்க? அப்புறம் எப்படி ஓனாக ட்ரேட் பண்ணுவீங்க? சப்போஸ் எப்படின்னு தெரியலை அப்படின்னா ஃபஸ்ட்டு எப்படி அனலைஸ் பண்ணணுங்கிறத கற்றுக்கோங்க. அதிலேருந்து நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம் ஓனாகவே. முன்னாடி வீடியோவில் உங்களுக்குன்னு டவுட் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு மென்டார் வச்சுக்கோங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருப்பேன். யாருமே நீங்கள் தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளைண்டாக ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, unless they got some profit. அதனால் யாரையும் நம்பி ஏமாந்து போகாதீங்க. உங்களை நம்பி நீங்கள் ஏமாந்து போகிறது தப்பு இல்லை.